ஒரு 2 மினிட்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ கேக்குதா? பேசுறது கேக்குது? ஒரு 10 இயர்ஸ் சூதுகவ்வும் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். ஓகே, ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி, 20 இல்லை, ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது கெஸ்ட்டாக வந்தேன். ஓகே, அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன். அப்போ என்ன ஆசைனா ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை. ஸோ 15-17 இயர்ஸ்க்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே கொடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் படித்த படிப்பு என்னை வாசல்லே விட மாட்டாங்க. நான் மட்டும் இல்லை, எங்க கருணாகரன் அவர் இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, எங்களெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க. அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது, யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க, இந்த இடத்துல நம்ம வந்துருக்கோமே. ஆக்சுவலாக பர்சனலாக சொன்னால் behalf of the entire team we feel very blessed to be here. Thank you so much. அதுக்கு ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன், படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகரன்கிட்ட கேட்கலாம். ஓகே, ஏன்னா எங்கள் டீமில் அதிகமாக படித்தவர் அவர் தான். அண்ட் சூதுகவ்வும் பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி ஹிட்டான மூவி வந்து எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு. ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு போர்ஷன் ப்ரீக்வல்லேருந்து ஆரம்பிக்குது. அந்த அர்ஜுன் டைரக்டர், இந்த படத்துடைய டைரக்டர். அண்ட் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது. சிவி குமார் உங்களுக்கு தெரியும், நிறைய டேலண்ட்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட். அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ். அண்ட் ஸ்வேதா எங்களோட காஸ்டியூம் டிசைனர். அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவர்தன், கொஞ்சம் முன்னாடி வந்துடுறேன். லிரிசிஸ்ட் இவர் தான் we are not the same பாட்டு எழுதினவர். Thank you brother. அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு, கராத்தே கார்த்திக். ஆமாம். அண்ட் ஹரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அண்ட் படத்துடைய music director Edwin, very talented. நீங்கள் ஃப்யூச்சரில் பார்ப்பீங்க, நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு. அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அண்ட் bala அண்ட் அரவிந்த் இவங்கெல்லாம் எங்கள் படத்தை எங்கள் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ என்னன்னா படமே ரிலீஸ் ஆகல, ஆனால் அதுக்குள்ளே இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்க மாதிரி இருக்கு. இல்லை இல்லை, அது காரணம் நாங்கள் இல்லை, நீங்கள் தான், உங்களோட ரிசப்ஷன் தான். Very happy. And வேற எதனா கேள்வி இருக்கா?
அண்ணா, சூதுகவ்வும் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம். அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும். ஸோ உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான். ஸோ உங்களோட யூனியன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போதான் சொன்னேன். அது ஓ, கேரக்டர் வைஸா?
இல்லை, நான் இந்த கேரக்டர் வைஸ் சொல்கிறேன், கேரக்டர் வைஸ்.
கேரக்டர் வைஸ் என்னன்னா அதை வந்து இப்போ சொல்ல முடியாது, அது உங்கள் காலேஜில் சொல்லவே முடியாது. ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்க ஒரு கேரக்டர் அவர். ஸோ அதனால் இன்றைக்கி நல்ல நாள், ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க, இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு. ஏன்னா நைட்லேயே இந்த இருட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னா உண்மையிலே. அப்புறம் தப்பா நினச்சேன் பிரதர்ஸ், அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி. Okay, thank you, thank you, love you all, thank you. We are not the same பாட்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டான்ஸா? பிரதர், நான் இனிமேல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டு தான் வரணும், இந்த காலேஜில் டான்ஸ்லாம் ஆடக்கூடாதுன்ட்டு. ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர் மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போனாலும் என்ன தான் டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸு. ஏன்னா கிளாசிக்கலில் நமக்கு ஸ்ட்ராங்கு.
அண்ணா, உங்க பரதநாட்டியத்துக்கு இங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா.
இல்லை டான்ஸு முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்கள ரெண்டு வார்த்தை பேச சொல்கிறேன். First Karunakaran brother.
Hi, எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்ணதில். நானும் +2ல வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க என்னெல்லாம். பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் எம்ஐடி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கேர்ள்ஸ் எல்லாம் சவுண்டே வரலையே. சி, கேர்ள்ஸோட பவர் இப்போதான் தெரியுது என்னன்னு. ஒரு சைலண்டாக பார்க்க சைலண்டாக இருந்துச்சு, பட் கத்துனோன்னு நல்லா தெரியுது. ஸோ சாங் கேட்டிங்களா? எப்படி இருந்துச்சு சாங்கு? ஸோ சூதுகம் 1 பார்த்துருப்பீங்க. ஸோ சூதுகம் 2 கண்டிப்பாக தேட்டர் போய் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் எங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டில் வந்து எம்ஐடி காலேஜில் நாங்கள் பண்ணுறோம். Okay, thank you, thank you so much.
என் பேர் எட்வின். இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எம்ஐடி இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. I think India's greatest minds are coming from here. So இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சிலர் திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக. So I wish you all all the very best. And we are not the same வந்து நானும் அந்தோணிதாசன் சாரும் பாடினோம். ஸோ அந்தோணிதாசன் சாரால் வர முடியல இன்னைக்கு. So I want to sing few lines for you guys.
Please.
MIT, cheer it up for.
ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா, இந்த பாட்டே இப்போ தான் லான்ச் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பெர்ஃபார்ம் உங்கள் எதிரிலே வேறு பண்ணுறாரு. ஸோ வந்து
முல்ல மாதிரி இருக்கான், புறம்போக்கு இருக்கான், முடிச்சவுக்கு 420 இருக்கான், கொள்ளக்காரன் இருக்கான், கொல்ல கொல்ல அடிப்பான், இப்படித்தான் எத்தனை பேரோ இருக்கான். But we are not the same, we are not the same, both are not the same, we are not the same. One more time. We are not the same, we are not the same, both are not the same, we are not the same. துஷ்டன கண்டா தூரம் விலகு, இஷ்டம் இருந்தா கூட பழகு பழகு, இல்ல விலகு.
வல்ச்சா சொல்ல போகுது கோமதி. என்ன கோமதி அக்கா வல்ச்சா சொல்றியா? ஏய், உங்களெல்லாம் பார்க்கும்போது செம்ம எனர்ஜி வருதுப்பா எனக்கு, பயங்கரமா சார்ஜ் ஆகும். Thank you, thank you. Super ஸ்டாருக்கும் அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை, அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை.
எதுக்கு ப்ரோ?
ஏன்னா ஒரு சீரியஸான சீக்வன்ஸில் நம்ம ஏதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் மெட்டலாக பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிடுவார். நம்ம அதை மைண்டில் ஏற்றினோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது, திருப்பி ஒன் மோர் போயிட்டே இருக்கும். அதனால் அவர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடித்தது.
என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன்.
அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருணா சார் கிட்ட வந்து பெயினாக இருக்கா, தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணார். Thank you sir, Karuna sir. Movie வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் அப்படியே இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க. இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்ட்டாக எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான் எங்கள் தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார். ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்கள் ப்ரொடியூசர் CV Kumar sir மற்றும் Thangaraj sir, thank you sir.
Hi hi MIT.
அதாவது இங்கே நான் பேசுறதுக்கு எதுவும் மிச்சம் வைக்கல. மேக்ஸிமம் எல்லாமே கராத்தேக்கா சார் எல்லாமே பேசிட்டாங்க. நீங்கள் எல்லாம் தேட்டருக்கு போய் படம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். ஃபேமிலியோட போய் படம் பாருங்கள். Thank you.
நான் இந்த பாட்டோட பாடலாசிரியர் லாவர்வின். ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் மேடையில் நிற்கிறேன். காலேஜ் படிக்கும்போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோடு சரி, இன்றைக்கி ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நிற்கிறோம் அந்த இடத்துல. பாட்டை ரசிச்சிங்களா? ஓகே. இதுக்கு முன்னாடி லாலா ஹார்ட்டு நிக்காலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், சிவாங்கி ஹர்ஷவர்தன். அந்த பாட்டை எப்படி வெற்றி அடைய வச்சிங்களோ அதேமாரி இந்த we are not சேமும் வெற்றி அடைவீங்க. ரொம்ப நன்றி, thank you.